எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்லப்போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரசவத்திற்கு பின் மாதவிடாய் சுழற்சியில் ஏற்படும் மாற்றங்கள். பிரசவத்திற்கு பின் பெண்கள் மாதவிடாய் சுழற்சியை எதிர்பார்த்திருப்பாங்க. ஒருவேளை அந்த சுழற்சி தாமதமானுச்சுன்னா அதுவே பெண்களின் பெரும் மனக்கவலையாக இருக்கும். பொதுவாக பிரசவத்திற்கு பின் ஒவ்வொரு பெண்ணும் மாதவிடாய் சுழற்சியில் வேறுபாடு இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு பெண்ணின் உடலிலும் பல்வேறு மாறுதல்கள் ஏற்பட்டிருப்பதால பிரசவத்திற்கு பின்னாடி தாய்ப்பால் கொடுக்கும் போதும் உடனே மாதவிடாய் சுழற்சியை எதிர்பார்க்க முடியாது. சில பெண்களுக்கு யோனியிலிருந்து சிவப்பு நிறத்தில் கசிவு ஏற்படும். பல பெண்கள் இதை தவறாக புரிந்து கொண்டு இது மாதவிடாய் சுழற்சியால தான் ஏற்படுது அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. பெண்களின் மாதவிடாய் சுழற்சியில் மாற்றங்கள் இருக்கும். இக்காலத்துல எப்போது வேண்டுமானாலும் பெண்களுக்கு அந்த சுழற்சி ஆரம்பமாகும். பொதுவாக பிரசவம் முடிந்து 6லிருந்து 7 வாரத்திற்கு பின்னாடி பெண்களுக்கு முதல் மாதவிடாய் சுழற்சி வரும். பல பெண்களுக்கு கடுமையான இரத்த கசிவு ஏற்படும். சில பெண்களுக்கு வருட கணக்கா வராம கூட இருக்கலாம், பீரியட்ஸ் வராம இருக்கும் பால் கொடுக்கிற தாய்மார்களுக்கு. இப்படி அளவுக்கு அதிகமாக இரத்த கசிவு ஏற்படும் போது பல பெண்களுக்கு அச்சம் ஏற்படும். ஆனா இது சாதாரணமானதுதான். இருப்பினும் மன நிம்மதிக்கு வேணும்னா நம்ம டாக்டர் போய் ஆலோசிக்கலாம். பிரசவத்திற்கு பின்னாடி இரத்தப்போக்கு சில நாட்கள் அல்லது பல நாட்கள் இருந்தா அச்சம் கொள்ள தேவையில்லை. வேணும்னா உங்கள் மருத்துவரிடம் கேட்டுக்கொள்ளுங்க. புதிதாக தாய்மை அடைந்த பெண்களுக்கு சிலருக்கு பிரசவத்திற்கு பின்னாடி வரும் மாதவிடாய் சுழற்சியின் போது கடுமையான வலி அனுபவிக்க நேரிடும். சில நேரங்கள்ல குமட்டல், மனநிலையில் ஏற்ற இறக்கங்கள், தலை சுற்றல் போன்றவை ஏற்படக்கூடும். தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் சிலருக்கு மாதவிடாய் சுழற்சி தாமதமாகும். ஆனா தாய்ப்பால் கொடுப்பதை நிறுத்திய பின் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பி விடுவோம். பிரசவத்திற்கு பின் மற்றும் தாய்ப்பால் கொடுக்கும் போதும் மாதவிடாய் சுழற்சியில் இடையூறு ஏற்படுவதற்கு ஹார்மோன் மாற்றங்கள் தான் முக்கிய காரணம். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.